இந்த நிகழ்வு பிள்ளைகளின் திறமைகளை வெளிப்படுத்துவதோடு பாரம்பரிய கலைக்காகவும் அர்ப்பணிப்பு உணர்வை வளர்க்கும் உரிய உரிய வாய்ப்பாக அமைந்துள்ளது. இந்திய பாரம்பரிய நடனம் என்பது வெறும் நடனக்கலை அல்ல, அது நம் பண்பாட்டு அடையாளம், நமது முன்னோர்களின் பாரம்பரியம், நமது உணர்வுகளின் வெளிப்பாடு. இன்று இந்த மேடையில் நீங்கள் கண்டுகளித்த ஒவ்வொரு நடனமும் அந்த அரிய கலையின் நீண்ட வரலாற்றை பிரதிபலித்தது. போட்டியாளர்கள் அனைவருக்கும் உங்கள் கடின உழைப்பு மற்றும் உறுதி பற்று மிகவும் பாராட்டத்தக்கது. நீங்கள் வெற்றிக்காக மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் கற்றுக்கொள்ளவும் நடனத்தின் மூலம் இணைவதற்கும் இங்கு இருக்கிறீர்கள். எங்கள் பள்ளிகளில் வளர்ந்து வரும் இளம் திறமைகளை காண்பது எங்களுக்கு பெருமை அளிக்கிறது. அவர்களை ஊக்குவிக்க மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஒழுங்குபடுத்துவோர் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் ஒத்துழைப்பும் ஆதரவுமே இவர்கள் மொத்தமாக உயர வளருவதற்கான உறுதுணையாக இருக்கிறது. எல்லா போட்டியாளர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்.